ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய விவகாரம் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியையும் ஒட்டுமொத்த இந்தியாவையுமே உலுக்கியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் இந்த கள்ளச்சாராயத்தை அருந்தி இது வரைக்கும் 39க்கும் அதிகமானவர் வந்து இறந்திருக்காங்க. 39 வரைக்கும் இப்போ கணக்கு வந்திருக்கு. ஆனால் 80 தொடும் நூற்றுக்கணக்கான பேர் வந்து தீவிர சிகிச்சை வார்டில் இருக்காங்க. இந்த நிலையில இந்த கள்ளச்சாராயத்தை விற்ற அந்த வியாபாரியோட வீட்டிற்கு பாலிமர் நியூஸ் மற்றும் காவல்துறையினர்லாம் அங்கே போயிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மூளைக்கு மூளை கள்ளச்சாராய பாக்கெட் வந்து வச்சிருக்காங்க. கள்ளச்சாராயம் அங்கே அதிகமாக பிடிபட்டிருக்கு. முக்கியமாக இதில் ஒரு குறியீடு வந்து இணையதளவாசிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது அந்த கள்ளச்சாராயம் விற்ற வியாபாரியுடைய அந்த கதவுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படம் அடங்கிய ஒரு ஸ்டிக்கர் வந்து 2 ஸ்டிக்கர் ஒட்டியிருக்குங்க. அவங்க வீட்லேயும் அங்கங்கே திமுக சார்ந்த விளம்பரங்களும் இருக்கு. முக்கியமா இந்த கள்ளச்சார வியாபாரி வந்து ஒரு திமுகவை சேர்ந்த நபரோ அப்படின்னு சந்தேகிக்கப்படுகிறது. முக்கியமா கட்சி சார்ந்தவர் எந்த கட்சியில் வேணாலும் இருக்கலாம், திமுக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம். ஆனா இவ்வளவு பெரிய உயிரிழப்பு நடந்திருக்கு, இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, திமுக கட்சியை சேர்ந்தவரே இது மாதிரி பண்ணியிருக்காரு, ஆளும் கட்சியே அவங்க தான், அந்த கட்சியை சேர்ந்த ஒருத்தரே இது மாதிரி பண்ணியிருக்காரு அப்படின்னு எதிர்கட்சிகள் முதற்கொண்டு அனைவருமே கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி சம்பவம் இப்போ மட்டும் இல்லைங்க, போன வருடம் அதுக்கு முதல் வருஷம் எல்லா வருஷமுமே நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாது. முக்கியமாக திமுகவை சேர்ந்தவர்கள் தான் இந்த போதைப் பொருட்கள், இந்த கஞ்சா மற்றும் இப்போ இந்த கள்ளச்சாராயம், இது எல்லாத்துலேயுமே அவங்களுடைய பெயர்கள், அதாவது திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் பேர் தான் அடிப்படுது. எடுத்துக்காட்டு நீங்க ஜாபர் சாதிக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்நேஷனல் போதை கடத்தல் மன்னன், திமுகவில் ஒரு முக்கிய பொறுப்புல இருந்திருக்காரு. முக்கியமாக திமுக உள்ள அமைச்சர்கள்லேருந்து நடிகர்கள் கமல்ஹாசன்லேருந்து எல்லாரு கூடயும் போட்டோ பிடிச்சிருக்காரு. எல்லாமே இந்த போதை என்றாலே திமுகவுடைய அந்த கூட்டுல தான் அந்த போதையும் டிராவல் ஆயிட்டு இருக்கு. கஞ்சாவா இருக்கட்டும், இல்ல வெளிநாட்டு போதைப் பொருட்களாக இருக்கட்டும், தற்போது இப்போ இந்த கள்ளச்சாராய விவகாரமாக இருக்கட்டும், தொடர்ந்து இந்த நியூஸ் வந்து ஒட்டுமொத்தமாக இந்தியாவையே உலுக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக இந்த கள்ளச்சாராயத்தை அருந்தி இறந்தவர்களுக்கு நம்ம வந்து அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். முக்கியமாக இதுக்கப்புறம் இது மாதிரி சம்பவங்கள் நடைபெறவே கூடாது. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக அந்த குறியீடையை நீங்கள் நோட் பண்ணுங்க. அந்த கதவுல நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய திமுக ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு. இந்த வியாபாரி திமுகவை சேர்ந்தவராக இருக்கலாம், இருக்காருன்னு சொல்ல இருக்கலாம் அப்படின்னு சொல்றேன். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.